விழுப்புரம் மாவட்டத்தில் அரசு அனுமதி இல்லாத கிரஷர் நிறுவனங்கள் அட்டகாசம், அரசுக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பு என சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் கடும் எச்சரிக்கை. விழுப்புரம் மாவட்டத்தில் அரசு அனுமதி பெற்ற கிரஷர் நிறுவனங்கள் வெறும் 25 மட்டுமே உள்ள நிலையில், அரசு அனுமதி பெறாத 325 கிரஷர் நிறுவனங்கள் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் மாவட்டம் முழுவதும் மொத்தம் 350 கிரஷர் நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதாகவும், இதன் மூலம் தமிழக அரசுக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் எஸ்.ஓ. அவர்களின் மேற்பார்வையில் நடைபெற்ற கான்ஃபரன்ஸ் கூட்டத்தில் ஏடி மெயின் ஊழிய அதிகாரிகள் பெருமாள்ராஜ், நாகேந்திரன் நாயர், லாரி உரிமையாளர்கள் மற்றும் லாரி சங்க தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அக்கூட்டத்தில் அரசுக்கு உரிய கட்டணங்கள் செலுத்தப்பட்டு ராயல்டி வழங்கப்படும் என முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த முடிவுக்கு நடைமுறைக்கு வராததால் அரசுக்கு பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பேசிய சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், உடனடியாக அரசு தலையிட்டு அனுமதி பெறாத கிரஷர் நிறுவனங்களை கண்டறிந்து அவற்றை சீல் வைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். அரசு உரிய நடவடிக்கை எடுக்க தவறினால் தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டத்தில் அரசு அனுமதி பெறாமல் கிட்டத்தட்ட கிரஷர்கள் 350 இயங்கிக் கொண்டிருக்கிறது. அரசு அனுமதி பெற்ற கிரஷர்கள் வெறும் 25 தான். கடந்த வருடம் நவம்பர் 2025இல் ஐஏஎஸ் தலைமையில், விழுப்புரம் மாவட்டத்துடைய ஆட்சியர் தலைமையில் ஏடி மெயின் உயரதிகாரிகள் பெருமாள் மற்றும் நாகேந்திர நாயர் இருவரும் இணைந்து மற்றும் லாரி சங்கத்தினுடைய உரிமையாளர்கள் மூவரும் இணைந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கூட்டம் நடத்துகிறாங்க, வீடியோ கான்ஃபரன்ஸ் கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து பேமெண்ட்லாம் கட்டப்பட்டு உங்களுக்கு எல்லா அனைவருக்கும் ராயல்டி தரப்படும் என்ற உறுதி தந்தார்கள். அந்த உறுதி அதன் பிறகு நடைமுறைக்கு வரவில்லை. விழுப்புரம் மாவட்டத்தில் 350 கிரஷர்கள் இல்லீகலாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. 25 கிரஷர் தான் அனுமதி. அரசு அதிகாரிகள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கு பெரும் வருமான இழப்பு இதனால் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் மொத்தம் 4000 கிரஷர்கள் இருக்கிறது. அதில் 1445 மட்டும்தான் அரசு அனுமதி பெற்றது. மற்ற 2555 கிரஷர்கள் இல்லீகலாக அரசு அனுமதி பெறாமல் அரசு அதிகாரிகளுடைய ஆசீர்வாதத்தால் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். இது உறுதி செய்யப்பட்ட தகவல். உறுதி செய்யப்பட்ட தகவல்.
இது வந்து என்னன்னா, இதனால வருமான இழப்பு மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. இது அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. 4 லட்சம் கோடி கடன் வாங்குகிற தமிழக அரசு இது போன்ற வருமானங்களை இழக்கிற காரணத்தினால்தான் மேலும் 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 கடனாளியாக ஆகிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மணல் மாஃபியா எஸ்.ஆர். ராமச்சந்திரன் என்கின்ற எஸ்.ஆர். என்கின்ற ராமச்சந்திரன் அந்த நபர் வந்து தமிழகம் முழுவதும் மணல் குவாரியை இன்னைக்கு அவர் தான் எடுத்து நடத்திட்டு இருக்காரு. இல்லீகலாவே நடத்திட்டு இருக்காரு. நிறைய குவாரிகள், எக்கச்சக்கமான குவாரிகள் இல்லீகலாக இருக்கிறது. அந்த நபர் மீது 4730 கோடி ரூபாய் வருமான ஏய்ப்பு செய்திருக்கிறார், வருமான தமிழக அரசுக்கு வர வேண்டிய வருவாயை தடுத்திருக்கிறார், அதை திருடி இருக்கிறார் என்று தாமாக முன் வந்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வழக்கு பதிவு செய்தது அமலாக்கத்துறை. அந்த நபருக்கே மீண்டும் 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 மணல் குவாரியை தமிழக அரசு தடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதன் மர்மம் என்ன? திருடன் கையிலே சாவியை மறுபடியும் மறுபடியும் கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன? வருவாய் இழப்பு, இப்படியான எல்லா விடயங்களையும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தி கொண்டே இருந்தால் தமிழக அரசு கடலில் தான் மூழ்கி போகும். இது முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்காக பயன்பட வேண்டிய தொகைகள். ஆனால் வெளிப்படையாகவே நான் திருடன்றதான் சாவி கொடுப்பேன், உங்களால் என்ன பண்ண முடியும் என்பது போல தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு செல்லாமல் அரசு அதிகாரிகள் தவறான தகவலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்களோ என்ற ஐயமும் எங்களுக்கு இருக்கிறது. அமலாக்கத்துறை குற்றவாளி இவரால் 4730 கோடி ரூபாய் புகாரின் அடிப்படையில் அல்ல, தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்த ஒரு நபர் மீது அவருக்கு மீண்டும் அனுமதி கொடுக்குறீங்க, இன்னும் கொஞ்சம் திருடலாம் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கிறது. இதெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்ல, இரண்டு விதமான திருட்டு நடக்கிறது. என்னவென்றால், ஆற்றிலிருந்து எடுத்து வந்து ஒரு பிரைவேட் செக்டர்ல கொட்ட வேண்டியது, அங்கிருந்து மறுபடியும் லாரிக்கு ஏற்ற வேண்டியது. இதில் தான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் வருவாய் இழப்பு தான் இதனால் நடக்கும். இரண்டு டெண்டர் விடப்பட வேண்டும் தமிழக அரசு. ஒன்று ஆற்றிலிருந்து அள்ளுவதற்கு, இரண்டாவது பிரைவேட் செக்டர்லிருந்து அள்ளுவதற்கு. அது நேரடியாக நீ ஆற்றுல இட்டு போலாமே, முறையான அனுமதி வாங்கி. அப்ப அதுல எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் நடக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். என்ன செய்தி என்றால், ஒரு யூனிட் மணல் 1000 ரூபாய்க்கு கொடுக்கப்படும் என்று. அது செய்தியாகவே தான் இருந்தது. இதுல பெருமளவு ஏடி மெயின் உயர் அதிகாரிகள் பெருமாள் அவர்களும் நாகேந்திரன் நாயர் அவர்களும் பெருமளவில் எஸ்ஆர் நிறுவனத்திலிருந்து பெருமளவில் லஞ்சம் பெறுகிறார்கள், பெருமளவில் கோடிக்கணக்கில் லஞ்சம் பெறுகிறார்கள். இந்த பெருமாள் அவர்கள் மீதும் நாகேந்திரன் நாயர் என்பவர் அவருடைய குடும்பத்தார் அத்தனை பேருடைய சொத்து விவரங்கள் இதையெல்லாம் நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக மிக விரைவில் அமலாக்கத்துறைக்கு முறையாக நாங்கள் தகவல் தெரிவித்து அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம உடனடியாக திருடங்கையில் இருக்கிற சாவியை வாங்கி அரசே ஏற்று நடத்துங்க. அப்பதான் மக்கள் இந்த மணல் தட்டுப்பாடால கிரஷர்ல டெஸ்ட் பவுடர் கலந்து அது எம்சாண்டுன்னு விற்கிறாங்க. மணலை ஒரு யூனிட் மணல் வந்து இன்னைக்கு 7000 ரூபாய். கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. 4500 ரூபாய்க்கு கவர்மெண்ட் கொடுக்க சொன்னாலும் கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இவன் நீ என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறதுன்ற ரீதியில தான் அரசு அதிகாரிகள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, நீங்க நாங்க தெரிஞ்சே தவறுகளை அங்கீகரிக்கிறோம். தெரிஞ்சே இந்த அரசு தவறுகளை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது. இது உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். அப்படி தடுக்கவில்லை என்று சொன்னால், இப்போது புதுசாக குவாரிகள் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சக்கரநல்லூரில் ஒரு குவாரியும், தஞ்சாவூர் மாவட்டம் நடுப்படுகையில் ஒரு குவாரியும், நாமக்கல் மாவட்டம் நன்சை இடையார் இந்த பகுதியில் ஒரு குவாரியும் இப்போ திறக்க போறாங்க. தை 1 நல்ல நாள் பார்த்து, திருடத்துக்கு நல்ல நாள் பார்த்து இந்த எஸ்ஆர் நிறுவனம் திறக்கிறது. அதனால இது உடனடியாக நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்தியாவின் மிகப்பெரிய சங்கமான சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் போராட்டங்களை முன்னெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்வதென முடிவெடுத்திருக்கிறோம்.